வணக்கம். அமெரிக்க காலத்தில் யாரை பற்றி பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாசாவை பற்றி தான். நாசா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த உலக நாடுகள் திரும்பி பார்க்கும் விதமாக மாதத்துக்கு ஒருக்க வாரத்துக்கு ஒருக்க ஏதாவது ஒரு விஷயத்தை இவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. நிலாவுக்கு நாங்கள் போனோம் அப்படின்னு இவங்க சொன்னதுல இருந்து, நிலாவுக்கு சம்மந்தப்பட்டமான நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணதுலேருந்து வாயேஜர் ஒன் வாயேஜர் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய விண்கலங்கள் அனுப்பி வச்சிருக்காங்க. செவ்வாய் கிரகத்துக்கு நிறைய விண்கலங்கள் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாசா வந்து தொடர்ந்து நிறைய விதமான ஆராய்ச்சிகள் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. அதை வந்து மனித குலத்துக்கு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் இதை பண்ணியிருக்கோம், நாங்கள் இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட எதிர்கால திட்டங்கள் நிறையா இருக்கு. அதையும் இவங்க என்ன பண்றாங்க, வெளியில சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க. அடுத்து மறுபடியும் நாங்கள் வந்து நிலவுக்கு மனிதனை தரையிறங்க வைக்க போறோம், அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதையும் சொல்லிட்டு இருக்காங்க. நாசாவை பொறுத்த வரைக்கும் இவங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே அங்கே போய் நிலாவில் போய் தரையிறங்கினதா சொல்லப்பட்டு இருக்கு. ஒரு சிலர் வந்து இதை நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூட்டம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போய் தரை இறங்கிட்டாங்க அப்படிங்கிறதா ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூட்டம். அப்போ என்ன பண்றாங்க, இப்போ அடுத்து இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிக்சர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த பிக்சர் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிலாவில் போய் இவங்க தொடர்வண்டி பயணத்தை தொடங்க போறதா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு மேலே தான் இது நடக்கும், இப்போதைக்கு நடக்காது. ஐம்பதுல அந்த மாதிரி க இதில் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் முப்பத்தி ஆறுல நாங்கள் இந்த திட்டத்துக்கான தயாரிப்புகளை தொடங்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அங்கே போய் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோபோட் இருக்குல்ல, இந்த ரோபோட்டுகளை பயன்படுத்தி தான் அந்த தொடர்வண்டியவே நம்ம அமைக்க போகிறோம், அதற்கான த தடவாளங்கள்லாம் இருக்குல்ல, அதையும் நாங்கள் அமைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க இது வந்து ரோபோட்டால் செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. நம்ம எந்திரன் படத்தை கூட நம்ம ரோபோட் வந்து வண்டி ஓட்ட போறார் அப்படின்னு சொல்ல உடனே சந்தானமும் கருணா சேர்ந்து ஓடுவாங்கல்ல, வீட்டில் சொல்லிட்டு வரல சொல்லிட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி இந்த ரோபோட்டு போய் அந்த இடத்துல நிறைய விதமான விஷயங்களை செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிராவிட்டி கம்மியாக இருக்கிறதுனால இதை அமைக்கிறது பெரும் சவாலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடர்வண்டி பயணமானது மணிக்கு ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா பார்த்துக்குங்க, நடக்கிறதோட ரொம்ப கம்மியான ஸ்பீடில் தான் அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதான் நமக்கு தோணுது. இதை வந்து இவங்க ஒரு புகைப்படமாக வரைஞ்சு வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாரும் பொதுமக்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்வைக்கும் விட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது பூமியோட துணை கிரகமான நிலா, இந்த நிலா வந்து நம்ம பூமிக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நூற்றி நாற்பது அந்த மாதிரி எக்கச்சக்கமான நிலாக்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் நிலா அப்படிங்கிறது ஒன்று தான். அந்த நிலா வந்து பூமியோட சுழற்சியிலும் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்துது, கண்ட்ரோலில் வைக்குது. நம்ம கடல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்களை அது ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நிலா வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டலம் எல்லாம் இருக்குது, அங்கே காத்தும் இல்லாமல் இருக்குது. அங்கே டக்குன்னு போய் மனிதன் இறங்கி அவனால் சும்மாவே வாழ முடியுமா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸ்பேஸ் சூட் இல்லாமல் அந்த இடத்துல வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுன்னு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து கிராவிட்டியும் ரொம்ப கம்மியாக இருக்குது.
அங்கேருந்து குதிச்சோம்னா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் ஆகும் டக்குன்னு கீழே இறங்குறதுக்கு. அந்த மாதிரி தான் அந்த நிலாவோட கிராவிட்டி இருக்கு. இப்படிப்பட்ட நிலாவை பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அங்கே தண்ணி இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. நிலாவோட தென் துருவ பகுதியானது எப்பயுமே இருட்டா இருக்கு. இந்த தென் இந்த பகுதியில வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நிறைய விஷயம் விதமான ஆராய்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னோடியா வந்து நாசா தான் இருக்காங்க. நம்ம இஸ்ரோல இருந்து சந்திரயான் ஒன், சந்திரயான் டூ அப்படின்னு சொல்லி நம்ம விண்கலங்களை அனுப்பிச்சா கூட நாசா வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாவே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிலாவில் மனிதனை தரையிறங்குறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்றாங்க, தொடர்வண்டி போக்குவரத்தை ஏற்படுத்த போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. இதை வந்து ஒரு பிக்சரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நாசாவோட அபிஷியல் பேஜ்லையுமே போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு திட்டம் நாங்கள் தொடங்க போறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்போதைக்கு வந்து சாத்தியமா அப்படிங்கிறது கிடையாது. கடந்த அடுத்த வரக்கூடிய காலங்களே இதை சாத்தியப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமா நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.